புதிய கல்விக் கொள்கை,
பேரிடர் நிவாரண நிதி,
நீட்,
ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை.
இப்போ இங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றோம் வாங்க. இன்று உலக மக்கள் தொகை தினம். குடும்ப கட்டுப்பாடு, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், உலகத்தரமான மருத்துவம், அனைவருக்கும் கல்வி, நிலையான வளர்ச்சி உள்ளிட்டவற்றை ஊக்குவிக்க தான் நாம இந்த உலக மக்கள் தொகை தினத்தை கொண்டாடுறோம். அனைத்திலும் tamilnadu தொடர்ந்து சிறப்பா செயல்பட்டு வருது. இவ்வளவு சிறப்பா செயல்பட்ட நம்ம தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? நாடாளுமன்றத்தில் குறைவான தொகுதிகள். அதனால தமிழ்நாட்டுக்கு ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படும். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பார்த்து பொறாமப்படும் ஒன்றிய பாஜக அரசு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சதிகார திட்டமான
தொகுதி மறுவரையறைய அமல்படுத்த
மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த இருக்கிறாங்க. அப்போது மக்கள் தொகையை வெற்றிகரமா கட்டுப்படுத்திய நம்ம tamilnadu தண்டிக்கப்பட உள்ளது. எடப்பாடி பழனிசாமி போன்ற துரோகிகள் நம் மக்களின் எதிர்காலத்தை பணையம் வைத்து டில்லிக்கு அடிபணிந்துள்ளனர். ஆனா இதற்கெல்லாம் tamilnadu அமைதியா அடங்கி போகாது. நாம் இப்போது எதிர்த்து நிற்கல அப்படின்னா விளைவுகள் மோசமானதா இருக்கும். நாம் ஒன்றாக ஓரணியாக டெல்லி அணியை வீழ்த்த ஒன்றிணைவோம். நாம் ஒற்றுமையாக நின்றால் எந்த சக்தியாலும் நம்மை வீழ்த்த முடியாது.